Hats and Curd.
வணக்கம்.
வணக்கங்க.
சமீபத்துல வந்து மேலூர், மதுரை உங்க ஊர் தான். உங்க ஊருக்கு பக்கத்துல மேலூர்ல வெண்ணிலாவுடைய ஒரு புத்தகம் நீரதிகாரம்.
ம்.
அது வந்து விகடன்ல தொடரா வந்த கதைய புத்தகமா ஏற்கனவே வெளிவந்தாச்சு. அந்த எழுத்தாளரை சிறப்பு செய்வதற்காக அங்க வந்து ஒரு விழா நடந்தது.
வெண்ணிலா ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர். அவங்களோட எழுத்துகள் வந்து தமிழ் மக்கள் மத்தியில ரொம்ப பாப்புலர். ஆனந்தரங்கம் பிள்ளை டைரி குறிப்பு இருக்கு இல்லையா? அது வெளிவருவதற்கு அவங்களும் ரொம்ப பெரிய காரணமா இருந்தாங்க.
அவங்க எடுத்துக்கிற ஒர்க் எல்லாமே பயங்கர ரிசர்ச் ஓரியன்ட். அவங்க முதல்ல வந்து ஒரு கவிஞர் தான். அவங்க எப்படி எனக்கு அறிமுகமானாங்கன்னா, ஒரு சின்ன கவிதை, வாசலிலே இருக்கின்ற பால் பாக்கெட்டை அம்மாவுக்கும் செய்தித்தாளை அப்பாவுக்கும் கொடுக்க சொல்லி குழந்தைக்கு யார் சொல்லி தந்தது அப்படின்னு ஒரு கவிதையோட தான் அவங்க எனக்கு அறிமுகமானது.
ஒரு பெண்ணிய சிந்தனை அதுல இருக்கு.
ஆமா, அது கரெக்டு தானே. ஏன் வந்து நியூஸ் பேப்பர் அம்மாட்ட கொடுக்க கூடாது?
கரெக்ட் குடுக்கலாம்.
ஏன் பால் பாக்கெட்டை வந்து அப்பா கிட்ட கொடுக்க கூடாது?
குடுக்கலாம். தப்பே இல்ல. அப்பா டீ போடணும். அம்மா வந்து நியூஸ் வாசிக்கணும்.
அம்மா நியூஸ் பேப்பர் படிக்கணும், அதுல ஒன்றும் தப்பு இல்லையே.
படிக்கணும். ஒரு நாளைக்கு வாரத்துல ஒரு நாள் அப்படி சேஞ்ச் பண்ண சொல்லுங்க.
ஏன் வாரத்துல ஒரு நாள், வாரத்துல 3 நாள் பண்ணுங்க.
டெய்லியே பண்ணணும். ஓகே. 4 நாள் கூட பண்ணுங்கம்மா.
சரி சரி.
அம்மா ஆள விடுங்கம்மா.
ஸோ வெண்ணிலா வந்து இந்த நீரதிகாரம் புத்தகம் முழுவதுமே பென்னிக்விக்கினுடைய அந்த மகத்தான சாதனை.
பெரியார் அணை கட்டுவதற்கான அந்த
ஆமா, அந்த முல்லை பெரியாறு டேமை வந்து கட்டுறதுக்கு பின்னாடி என்னென்ன இருந்தது அப்படின்றத முழுக்க முழுக்க ஒரு ஆவண சேகரிப்போடு தொடங்கி அப்படி ரிசர்ச் பண்ணி அதை எழுதி முடிச்சிருக்காங்க. பெரும் சாதனை. 122 வாரம் அது தொடரா வந்திருக்கு. அந்த புத்தகம் வெளிவந்த பிறகு அந்த பகுதியில, ஏன்னா இந்த பெரியார் அணை கட்டப்பட்டதுனால மிக அதிகமாக பயன்பெற்ற இடம் வந்து அந்த இடம்தான்.
இந்த தேனி, ஆண்டிப்பட்டி, வைகை டேம் வருகிற பகுதிகளுக்கு தண்ணீர் எக்ஸ்ட்ரா வந்தது. பிறகு பெரியார்ல இருந்து மேலூர் பக்கம்லாம் தனி கால்வாய் மூலமா தண்ணீர் வந்தது. எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி எதிர்காலத்தை பத்தி யோசிச்சு
யோசிச்சு 130 ஆண்டுகளா அந்த அணை இருக்கு.
ஆங்கிலேயர்கள் செய்த நிறைய பாவங்களுக்கு மத்தியில 1, 2 புண்ணியங்களும் இருக்குன்றதுக்கு இதெல்லாம் உதாரணம்.
பட் அவங்க எழுதினதே அதை ரொம்ப பேலன்ஸ்டா எழுதியிருக்காங்க. அவங்களுக்குள்ள எப்படி வந்து இந்தியர்களை சுரண்டணுன்ற எண்ணம் இருந்ததுன்றதை பத்தி நிறைய எழுதியிருக்காங்க. அல்ல ஒரு சில பேருக்கு மக்கள் இப்படி கொத்து கொத்தா மடிவதை பார்க்க முடியாம அணை கட்டுறதை எப்படி பென்னிக்விக் எடுத்து நடத்தினார். இல்ல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னாக்க, அந்த புத்தகத்துல ஒரு செய்தி இடம்பெறவில்லை அப்படின்னு சில பேர் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணாங்களாம். என்னன்னா, பென்னிக்விக் வந்து நடுவுல அந்த ஃபண்ட் அலோகேஷன்ல ரொம்ப அவங்க இவ்வளவு பணம் இல்ல,
அதாவது ஆங்கிலேயர்கள் ஒரு முறை அந்த இதை அடிச்சிட்டு போயிடுச்சு.
அதுக்கப்புறம் காசு தரல,
திரும்பவும் எங்களால செய்ய முடியாது. அதை விட்டு இந்த ப்ராஜெக்டை அப்படியே காலி பண்ணி
அபேண்டன் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்களாம். அப்ப பென்னிக்விக் வந்து தன்னுடைய ஊரான இங்கிலாந்துக்கு போய் தன்னுடைய சொத்து பத்தெல்லாம் வித்து அந்த காசெல்லாம் இந்தியாவுக்கு கொண்டு வந்தது. தன்னுடைய சொந்த காசுல அந்த அணையை கட்டி முடிச்சாரே, அதை பத்தி நீங்க ஏன் எழுதலைன்னு வெண்ணிலாட்ட நிறைய பேர் கேட்டாங்களாம்.
உண்மை என்னன்னா, அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்ல.
அவங்களுக்கு தானே ஆவணங்கள் மூலமா தெரியும்.
அப்படி ஒரு ஆவணம் இல்ல. பென்னிகுவிக்கினுடைய பேரன்கிட்டயே இவங்க வந்து விசாரிச்சிருக்காங்க. அவர்ட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸும் வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த மாதிரி நடந்ததற்கு எந்த சான்றும் இல்லன்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு.
பென்னி குயிக்கோட குடும்பத்தினர், அவங்க பேரன், அந்த ஃபேமிலி எல்லாமே அவ்வப்போது இங்க வர்றாங்க.
வர்றாங்க. இவங்க மதுரை மக்கள் இப்பவும் மரியாதை செய்றாங்க.
அவங்கள கூப்பிட்டு இப்ப அவங்களுக்கு மரியாதை செய்றாங்க.
பென்னிகுவிக் பொங்கலே வைக்கிறாங்களே அங்க.
வைக்கிறாங்க. பென்னி குயிக்.
இப்ப இதுல எனக்கு ஆச்சரியமா இருந்தது என்னன்னா, இந்த இந்த சம்பவம் இருக்குல்ல, அவரே போய் அவருடைய நிலத்தெல்லாம் வித்து இங்க வந்து கட்டினார். இந்த கதையை யாரு உள்ள இடைச்செருகல் செஞ்சிருப்பாங்க?
ஏதோ நம்மளால முடிஞ்சது.
<laughs>
இன்னைக்கு மதுரையில பொதுப்பணித்துறை அலுவலகம் இருக்கு. அங்க நீங்க நுழைஞ்சீங்கன்னா பென்னி குயிக்கோட சிலை இருக்கு.
ம்.
இப்பவும் இருக்கு.
ஆமா.
அவரை ரொம்பவும் ஒரு ஒரு டெமி காடாக கொண்டாடுகிற மனப்பாங்கு
ஆமா. அவங்கள அவங்க கடவுள் மாதிரி பார்க்குறாங்க. அந்த பகுதியில எவ்ளோ பேருக்கு பென்னிகுவிக்ன்னு பேர் இருக்கு.
அவர் ம்.
அப்புறம் பென்னிகுவிக்கினோட அசிஸ்டன்ட் என்ஜினியர் ஒருத்தர் இருந்தார், லோகன். நிறைய பேருக்கு லோகன் அங்க பேர் இருக்கும்.
அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு பேர் அது.
ஆமா, ஆமா.
அதனால வரலாற்றை நம்ம இஷ்டத்துக்கு திரிப்பது அல்லது புதுசாக கதைகளை சேர்ப்பது, அந்த மாதிரி ஒரு மன உணர்வு எல்லாருக்குமே இருக்கு.
அது காலங்காலமா இருக்கு சார். இப்ப அலெக்சாண்டர பத்தி நாம 2ஆம் வகுப்பிலேயே படிச்சிருக்கோம் நம்ப. அலெக்சாண்டர் இங்கே படையெடுத்து வந்தபோது, புருஷோத்தமன் என்கிற போரஸ் அந்த மன்னன வந்து அலெக்சாண்டர் வெற்றி பெற்றதாகவும், அந்த வெற்றிக்கு பிறகு அவன சிறைப்பிடிச்சு கூட்டிட்டு வந்தாங்களாம். நான் உன்னை எப்படி நடத்தணும்னு நீ நினைக்கிறன்னு அலெக்சாண்டர் கேட்டாராம்.
ஒரு மன்னனை போல் நடத்தணும்.
ஒரு மன்னனைப் போல என்னை நடத்த வேண்டும்னு புருஷோத்தமன் சொன்ன உடனே, சரி நீ உன்னுடைய நாட்டையே உனக்கு திருப்பி குடுத்துறேன். இது மாரிலாம் எதுவுமே நடக்கல. இது முதல்ல அலெக்சாண்டருடைய இன்வேஷன்றதுக்கான சரியான ரெக்கார்ட்ஸே நமக்கு கிடையாது. இந்தியா மட்டும் அலெக்சாண்டர் வந்தாருன்றது மாத்திரம் தான் நமக்கு தெரியுமே தவிர, புருஷோத்தமன் என்ற மன்னனோடு போர் நடந்தது, அவன் தோத்துட்டான்றது தான் நமக்கு தெரியும். அவங்க இவங்க அவைக்கு போனாங்களாம், இத கேட்டாங்களாம், அத சொன்னாங்க. இந்த மாதிரி நடுவுல தன்னுடைய சரக்க சேர்த்து விடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
மசாலா தூவுதல்னு அர்த்தம்.
ஆமா.
ஆட் மசாலா. அது வந்து பேச்சாளர்களை நம்ம நிறைய பண்றோம்.
நிறைய பண்றாங்க.
இப்போ நமக்கு என்னன்னா, புதிதாக வருகிற பேச்சாளர்களுக்கு இருக்கக்கூடிய முதல் ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கணும். என்னன்னா, மத்தவங்க யாரு பேசினதையும் கேட்டு அப்படியே பேசக்கூடாது.
அத செக் பண்ணணும் சார். ஃபேக்ட் செக்கிங்ன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஃபேக்ட் செக்கிங் இப்போ மீடியால வந்துருச்சு பார்த்தீங்களா?
ஆ, ஆ.
திடீர்னு ஒரு ஒரு 110 வருஷத்து பழைய படத்தை எடுத்து இது இன்று நடந்ததுன்னு போடுறாங்க. அதெல்லாம் மீடியால ஃபேக்ட் செக்கிங் வந்துருச்சு.
ஆமா.
இப்போ அரசாங்கம் சில கடுமையான சட்டங்களே கொண்டு வந்திருக்கு. தவறான தகவல்களை பரப்புனீங்கன்னா நீ உள்ள போயிடுவேன்னு சொல்றாங்க. அது இந்த ஜூலை 1லிருந்து புதிதாக சட்டங்கள் வந்திருக்கு.
ஆமா, ஆமா.
3 சட்டமும் மாறி போச்சு. அது நமக்கு சொல்ல தெரியாது. ஐபிசி, கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு அது எல்லாத்தையும் மாத்திட்டாங்க. நம்ம வந்து எதையும் பரப்புறதுக்கு முன்னாடி யோசிக்கிற மாதிரி, பேசுறதுக்கு முன்னாடி இந்த செய்தி உண்மையானது.
இந்த செய்தியை வந்து ஆசிரியர்கள், பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள் எல்லாருமே ஃபேக்ட் செக் பண்ணிட்டு தான் அதை சொல்லணும்.
அதை சொல்லும்போது நிறைய பேர் மனசுல அந்த தவறான செய்தி பதிஞ்சு அது பூதாகரமா ஆயிடுது.
அதை ஒவ்வொருத்தர் தான் தான் சரக்கு அவங்கவுங்க அதுல சேர்த்து விடுறாங்க.
சர்க்கஸ்
மகாகவி பாரதிக்கும் காந்திக்கும் கடித போக்குவரத்து இருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து மேடையிலே பேசுறாங்க. அதை என்ன சொல்றாங்கன்னாக்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து லெட்டர் எழுதிக்கிட்டாராம். பாரதி வந்து காந்திக்கு லெட்டர் எழுதினாராம். நீங்க சுதந்திரத்தை சென்னைக்கு வந்து நீங்க பேசின போது ரொம்ப எழுச்சியோட பேசுனீங்க, ஆனா நீங்க ஆங்கிலத்துல பேசுனீங்க.
ஆங்கிலத்தில ஏன் பேசுனீங்க?
நீங்க ஒண்ணு உங்க தாய்மொழியான குஜராத்தில பேசியிருக்கணும், இல்ல ஹிந்தியில பேசியிருக்கணும். நீங்க ஏன் ஆங்கிலேயர்களுடைய மொழியில ஏன் வந்து அதை பேசுனீங்க? உடனே காந்தி அதுக்கு பதில் எழுதினாராம் பாரதியாருக்கு, நீங்க சொல்றதுல இருக்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன், ஆனா நீங்க இந்த கடிதத்தையே எனக்கு ஆங்கிலத்துல தானே எழுதிருக்கீங்க, நீங்க வந்து அதை ஹிந்திலயோ தமிழ்லயோ நீங்க ஏன் எழுதல அப்படின்னு காந்தி பதில் போட்டாராம்.
தமிழ்ல எழுதியிருக்கலாமே, ஹிந்தியில எழுதியிருக்கலாமே.
உடனே பாரதியார் அதுக்கு பதில் போட்டாராம், நான் ஒருவரை கண்டிக்கிற போது திட்டுகிற போதோ என்னுடைய தாய்மொழியான தமிழை நான் பயன்படுத்துவதில்லை.
இந்நேரம் எல்லாரும் கை தட்டணுமே.
<laughs>
இந்த கைதட்டலுக்காக இப்படி ஒரு செய்தி நடந்ததா?
இப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை. பாரதியினுடைய அத்தனை படைப்புகளும் கடிதங்களுமே வெளியில வந்துருச்சு. காந்தியுமே அப்படிதான். காந்தி இறந்து 20, 25, 30 வருடங்கள் வரை கூட அவர் எழுதின கடிதங்கள் வெளிப்பட்டு கொண்டே இருந்தது. ஏன்னா அந்த அளவு கடித போக்குவரத்து வச்சிருந்தாரு காந்தி.
அவருடைய கடிதங்கள் எல்லாம் ஆவணப்படுத்தப்பட்டது.
எல்லாமே ஆவணப்படுத்தியாச்சு. இப்படி ஒண்ணு நடந்ததா ஒரு விதமான சான்று இல்லை. நம்பால் கடந்து அப்புறம் ஜியு போப்பினுடைய கல்லறையில வந்து இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான்.
இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான்.
இந்த கல்லறைக்கு நேரே போனவங்க கல்லறையை விட்டு சுத்து முத்து தேடி இருக்காங்க, எங்க எழுதிருக்கு தமிழ் மாணவன் உறங்குகிறான். எங்கேயும் அப்படி எழுதப்படவே இல்லை. அவருடைய கல்லறைக்கு தமிழ்நாட்டை சார்ந்த நகரத்தார் சமூகத்தை சேர்ந்த சில பேரு அந்த கல்லறையை அமைப்பதற்கு உதவி செஞ்சிருக்கிறத பத்தின ஒரு போர்டு அங்க இருக்கே தவிர இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான்ல எங்கேயும் இல்லை. இதெல்லாம் கலப்பி விட்டு கிட்டத்தட்ட பாட புத்தகத்திலே வர அளவு இது பண்ணிடுறாங்க. இது
ஒண்ணு வெளியில சொல்லும் முன்னாடி அதை பத்தி யோசிக்கணும். டால்ஸ்டாய்க்கும் மகாத்மா காந்திக்கும் நடந்த கடித போக்குவரத்துகள் எல்லாமே
திருக்குறளை பற்றி மகாத்மா காந்திக்கு டால்ஸ்டாய் தான் சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க.
அதுல ஒரு பாதி உண்மை இருக்கு.
ம்.
ஏன்னா அந்த காலத்துல ஒரு பெங்காலை சார்ந்த ஒரு லண்டன்ல இருந்துகிட்டு டால்ஸ்டாய்க்கு கடிதம் எழுதுறாரு. அவர் வெஸ்ட் பெங்கால்காரர். எங்களை ஆங்கிலேயர்கள் அடிமைப்படுத்துகிறார்களே, அதிலிருந்து நாங்கள் வெளியேற, ஆங்கிலேயர்களை விரட்டி அடிக்க என்ன செய்வது? சண்டை போடணுமா? இல்ல சமாதானமா பேசணுமா? இது மாதிரி ஏதோ கேள்வி கேட்கிறார். அதுக்கு டால்ஸ்டாய் என்ன பதில் சொல்றாருன்னா, நீங்க எவ்வளவு பேர், அவங்க எவ்வளவு பேர், 30 கோடி, அவங்க 3000 பேர்.
ம். ம்.
இப்போ 30 கோடியும் அடிமைப்பட்டு இருக்கும்னா நீங்க வந்து சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. நீங்க உங்க ஊர்ல ஹிந்து குரல்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஹிந்து குரலை படிச்சு பாருங்க. HINDOO KURAL இப்படிதான் அவர் எழுதியிருக்கிறார்.
ஓ! அப்படிதான் அத அறிமுகப்படுத்துறாரு அவரு.
NDU போடாம OO, A letter to a ஹிந்துன்னு தான் அந்த லெட்டரே இருக்கு.
a. இருக்கு.
நீங்க வந்து இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல்ன்ற குரல்லாம் படிச்சிருக்கீங்களா? அவங்களோட அகிம்சை வழியில போராடணும், அவங்கள துப்பாக்கியை தூக்கி சண்டை போடக்கூடாதுன்னு புரிகிற மாதிரி ஒரு செய்தி சொல்றார். அவர் லூயி பாஸ்தருடைய மொழிபெயர்ப்பை படிச்சிருக்கலாம். இதுதான் நடந்தது. இந்த கடிதத்தை, இந்த ஹிந்து குரல்னு யாருக்கோ எழுதிய கடிதத்தை பார்த்து விட்டு காந்தி திரும்ப டால்ஸ்டாய்க்கு கடிதம் எழுதுகிறார்.
ம்.
நீங்க எழுதியிருக்கிற இந்த கடிதத்துல இந்த விதி கொள்கையை பத்தியெல்லாம் சொல்றீங்க, இதெல்லாத்தையும் எடுத்துட்டு, ஏன்னா அது எங்க நம்பிக்கைகளுக்கு விரோதமா இருக்கு, இதை நான் எங்க மக்களுக்கு சொல்லலாமா, எடுத்துட்டு போலாமான்னு பெர்மிஷன் கேட்கிறார்.
ஓகே.
ஏன்னா இது எல்லாமே ரெக்கார்ட்ல இருக்கு. அதுக்கு டால்ஸ்டாய் ஓகே சொல்றாரு. அதை வந்து இவர் பல ஆயிரம் பிரதிகள் அடிச்சு சவுத் ஆப்பிரிக்கால முதல்ல விநியோகம் பண்றாரு.
ஓகே.
ஏன்னா அங்கதானே அவருடைய ஆரம்ப கால போராட்டம் இருந்தது.
ம்.
இப்படி பிறகு காந்திக்கும் அவருக்கும் சில வகையான கடித பரிமாற்றங்கள் இருந்தது.
கடித போக்குவரத்து இருந்திருக்கு.
ஆனா அதுக்குள்ள டால்ஸ்டாய் இறந்து போறாரு. இவர் நேரடியாக ஒரு முறை கூட சந்திக்கல. இதுதான் உண்மை. ஆனா இதை வந்து இப்ப நாம என்னத்தையோ ஒண்ணு தெரிஞ்சதை இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க ஒண்ணு சொல்றீங்க, இது இன்னொருத்தர் ஒண்ணு சொல்லுவாரு, அத்தனையும் கேட்டு ஒரு புதுசா ஒரு கதையை உருவாக்கி சொல்லிடுறாங்க.
ஏகப்பட்ட அவியல்கள சேர்க்க நம்ப ஒரு விஷயத்த நம்ம நண்பர்ட்ட சொல்லும்போதே பாருங்களேன், நம்மள அறியாமலே எவ்வளவு ஆட் பண்றோம். ஒரு விபத்த பார்த்துருக்கோம்னு வச்சுக்கோங்க. விபத்த பார்த்துட்டு வந்து அத நம்ம ஃப்ரெண்டு கிட்ட சொல்றோம்னாக்க, நம்ம அறியாமலே எவ்வளவு சேர்க்கிறோம் பார்த்தீங்களா? அங்க இருந்தது 10 பேர் தான். ஏய் ஒரு 100 பேர் கூடிட்டாங்கடா மச்சான்.
ஏன் நம்ம கூட்டங்களுக்கே வந்தா ஒரு 1000 பேர் கூடியிருந்தாங்க, பயங்கர கூட்டம் சார், ஒரு 10,000 பேர் இருக்கும் நம்ம சொல்றோம்ல.
அப்படிதான் நம்ம <chuckles>
அவன் சொல்லுவான், யோ உனக்கு எப்படியா 10,000 பேர்?
<laughs> அத அத எழுத்தாளர் சுஜாதா சொல்றாரு. எல்லாவற்றையுமே கொஞ்சம் அதிகப்படுத்தி சொல்லுவது வந்து தமிழர்களினுடைய மரபுல ஒண்ணு. வரலாறு காணாத கூட்டம் அப்படின்னா, மைக் செட் போடுறவரையும் கேட்டு மொத்தம் 5 பேர் தான் வந்திருக்காங்கன்னு அர்த்தம் அதுக்கு. <chuckles>
இப்படி தற்பெருமையாக தங்களை பற்றி புகழ்வதுன்றது எல்லாரது இயல்பும் தான்.
அதுல ஆடிங் that masala வந்து நமக்கு ரொம்ப அதிகமாயிருச்சு. அதனால எது உண்மை, எது புனைந்துரைன்னு தெரியாத அளவு இது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாயிருச்சு. இப்ப நீங்க காந்திய பத்தி சொன்னதுனால எனக்கு ஞாபகம் வருது. காந்தி வந்து சவுத் ஆப்பிரிக்கால ஜெயில்ல இருந்தபோது, ஜெனரல் ஸ்மட்ஸ் அப்படின்றவர் வந்து அந்த ஜெயில் அதிகாரியா இருந்திருக்காரு. அவர் வந்து காந்திய தன்னுடைய காலால காந்தியனுடைய நெஞ்சில மிதிச்சு தள்ளினதாகவும், அப்படி மிதிச்ச அந்த அடையாளத்தை வச்சுக்கிட்டு அவருடைய கால் அளவை தெரிந்து கொண்டு காந்தி அவருக்கு ஒரு செருப்பு செய்து கொடுத்ததாக ஒரு கதையை எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப முதல்ல அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல.
செருப்பு அவர் செஞ்சு கொடுத்தாருன்றது உண்மை.
ஆனா மிதிச்செல்லாம் தள்ளல.
அவர் ஒரு கவர்னர் ரேஞ்சில் இருந்தார். ஜெனரல் ஸ்மட்ஸ் இருந்தார். காந்தியும் அவரும் பல முறை சந்திச்சு இருக்கிறாங்க.
ஆமா.
அவர் ஒரு ஜெயிலில் இருக்கிற ஜெயிலர் மாதிரி இல்லை, இவரை போய் நேரடியாக மிதிக்கிற அளவு அவசியமும் இல்லை.
அதுவும் காந்தியோடைய ஸ்டேச்சர் அப்பவே பொலிட்டிக்கலி ரொம்ப பெரிய ஸ்டேச்சர்.
அவர் ஒரு அட்வொகேட், அந்த காலத்தில் ஒரு லாயர்.
ஆமா. அவர போய் நெஞ்சில மிதிச்செல்லாம் உடனே இஷ்டத்துக்கு நாமா சேர்த்துக்க வேண்டியது.
ஆனால் அவர் காந்தி அவர் சவுத் ஆப்பிரிக்காவை விட்டுட்டு தாய்நாட்டுக்கு திரும்பும்போது அவருக்கு ஒரு பேர் ஆஃப் சாண்டல்ஸ். காந்தி அங்கே இருக்கிற ஜெயிலில் இருக்கும்போது காலணி செய்ய கற்றுக்கிட்டு இருக்கிறார்.
ஓ!
அவர் கற்றுக்கிடாதது எதுவுமே இல்லை. அதை அவர் பரிசாக கொடுத்துருக்கிறார். இந்த பரிசை அவர் கொண்டு போய் வச்சுட்டு காந்தியின் 70வது பிறந்த நாளில் திருப்பி அனுப்புகிறார். இது என்னுடைய வெயில் காலங்களில் சம்மர்ல இதை நான் பயன்படுத்தினேன். நீங்க ஒரு மகான், இவ்வளவு காலம் கழிச்சு நீங்க செய்து கொடுத்ததை நான் பயன்படுத்த விரும்பலை, இதை உங்களுக்கே காணிக்கையாக திரும்ப தருகிறேன்னு அவர் அனுப்புனதாக ஒரு செய்தி இருக்கிறது.
செய்தி இருக்கு.
அது மட்டும் இல்லை, அவரது 70வது மகாத்மா காந்தியோட 70வது பிறந்த நாள்ல உலகம் முழுக்க இருக்கிற பல தலைவர்கள் அவருக்கு வாழ்த்து சொல்லி கட்டுரை மாதிரி கடிதம் மாதிரி அனுப்பியிருக்காங்க. முன்னாள் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் அதெல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமே போட்டிருக்கிறார்.
ம், ம்.
காந்தியை பற்றிய நிறைய குறிப்புகள் புத்தகங்களாக இருக்கிறது. அதெல்லாம் வாசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கதைகளை சொன்னா நல்லா இருக்கும்.
அது பொதுவாவே என்ன செய்றாங்கன்னா, யாராவது ஒருத்தர் சொல்ல வேண்டியது ஒண்ணுத்த கிளப்பி விட வேண்டியது. அத மற்றவர்கள் அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டியது. இந்த நிலவுல கால் பதிக்கிற போது ஆம்ஸ்ட்ராங்கும், ஆல்ட்ரினும் 2 பேரும் யார் முதல்ல இறங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்ப ஆல்ட்ரின் வந்து கொஞ்சம் யோசிச்சாரு. ஐயய்யோ! திடீர்னு இப்ப ஒரு புது இடத்துல இறங்குறோமேன்னு அவர் யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு. அவர் யோசிக்கிற நேரத்திலேயே ஆம்ஸ்ட்ராங் தைரியமா கால வச்சுட்டாரு.
குதிச்சுட்டார்.
குதிச்சுட்டாரு. அவர் குதிச்ச உடனே ஆம்ஸ்ட்ராங்கோடைய பேர் தான் நமக்கு நினைவு இருக்கே தவிர, ஆல்ட்ரின் அந்த உலகத்துல யாருக்குமே தெரியாது. அதனால் நீ ஒரு இடத்துக்கு போனா நீ முதல்ல குதி அப்படின்னு சில
இது என்ன ஷேர் ஆட்டோவா இறங்கி ஓடுறதுக்கு?
<laughs> மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் போற இடம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையில நீங்க யோசிச்சு பாருங்க. அவ்வளவு பெரிய மிஷனோட பைலட் வந்து ஆம்ஸ்ட்ராங் தான். அதுல இன்னொருவரை முதல்ல இறங்கறதுக்கு ப்ரொசீஜரே அவங்களுக்கு கிடையாது. நம்ம ஒரு சாதாரண அலுவலக மீட்டிங்க்கு போனாலே யார் எங்க உட்காரணும்? நம்ம போய் தப தப மொத இடத்துல நம்ம உட்கார முடியுமா? யார் தலைவரோ அவர் தான் முதல்ல உட்காரணும்.
நாசா இட்ட கட்டளையின்படி தான் அங்க எல்லாம் நடந்ததே தவிர,
அங்க நாசா வந்து சொல்லியிருக்கும். இவர் தான் முதல்ல இறங்கணும். இவர் இறங்கி 7 நிமிஷமோ, 8 நிமிஷமோ டைம் இருக்கு.
அந்த ஈகிள் அப்படின்ற அந்த இருக்க அதுல ஒருவர் இறங்காம இன்னொருத்தர் இறங்கவே முடியாது.
ஆமா.
அது ரொம்ப சின்ன குறுகலான ஒரு
ஆமாமா. ஆமா. ஆமா. நம்ம ஊர் பஸ் மாதிரி எல்லா இடத்துல இருந்து வெளியிலலாம் தாவ முடியாது அதுல.
அது ஒரு ஏர்கிராஃப்ட் மாதிரி
அப்புறம் அவங்க வந்து ஸ்பெசிஃபிக்கா இவர் இறங்கி 7 நிமிஷமோ, 8 நிமிஷமோ டைம் இருக்கு. அது மட்டும் இன்னொருத்தர் இறங்கக்கூடாதுன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்திருக்கு. ஏன்னா இறங்கினவருக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்து ரிப்போர்ட் பண்ணவாவது ஒரு ஆள் இருக்கணும்ல.
புதுசு அது.
அது அவருக்கு அப்புறம் ஸோ இவ்வளவு ப்ரொசீஜர் இருக்கிற இடத்துல 2 பேருக்கும் போட்டி இருந்தது. யார் முதல்ல குதிக்கிறதுன்னு யோசிச்சாங்க. அப்படின்னு நாமா நம்ம சொந்த சரக்க
நம்ம மேடைகள்ல நாம பண்ணுகிற காமெடி நிறைய இருக்கு.
ஆனா இந்த மாதிரி காமெடிகள் இருக்கத்தான் இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆராயணும். கண்ணால் காண்பதும் பொய், காதால் தீர விசாரிப்பது.
காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
இது பேச்சுக்கு மட்டும் இல்ல. நம்முடைய வாழ்க்கையிலயும் யார் என்ன சொன்னாலும் கொஞ்சம் விசாரிச்சுக்கிட்டு முடிவெடுத்தோம்னா நல்லது.
இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில இப்படிதான் யாராவது ஒண்ணு அனுப்பிச்சா எதையுமே யோசிக்காம அதை ஃபார்வர்ட் பண்ண வேண்டும். ஃபார்வர்ட் பண்ண வேண்டியது ஒரு 4 பேர், ஒரு 5 பேர், அப்புறம் குரூப்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுது.
எனக்கு அந்த மாதிரி மெசேஜஸ் எல்லாம் வரும்போது, நான் அதில பிழை இருந்ததுன்னா, நான் அவருக்கு உடனே கூப்பிட்டு சொல்லிடுவேன். தயவுசெய்து இத ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. இது சரியா இல்ல. நியாயம் இல்ல.
அப்போ உங்களை விட்டுட்டு மற்றவங்களுக்கெல்லாம் அவர் ஃபார்வர்ட் பண்ணுவார்.
பரவால்ல. நான் எனக்கு தெரிஞ்சது தானே சொல்ல முடியும்.
<laughs> இப்போ அந்த மாதிரியான தவறான தகவல்களை கொடுப்பதில் ரொம்ப எச்சரிக்கையா நம்ம இருந்தாதான் வரலாற்றிலே பிழைகள் உருவாகாம நம்மளால காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
Hats and Curd.